Hello everyone, welcome back to channel. இன்றைக்கி ஒரு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு ஒரு மிராக்கலாக ரீடிங் ரீடிங் பார்க்கலாமா? என்ன மிராக்கல் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு பா நீங்கள் உங்களோட பார்ட்னருக்காண்டி, உங்களோட லவ்வர்ஸ்க்காண்டி லவ்வருக்காண்டி வெயிட் பண்ணிருக்க மாதிரி தெரியுது. இது வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அவங்களுக்காண்டி. இது நடக்குமா நடக்காதா, ஓகே சொல்லுவாங்களா ஓகே சொல்ல மாட்டாங்களா அப்படின்ற ஒரு அந்த மைண்ட் செட்டோடு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஓகே சொல்லுவாங்க கூடிய சீக்கிரம். ஏன்னா உங்களோட அதனால் இனி அந்த மாதிரி ஒரு மிராக்கல் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த கார்டை பார்க்கும்போது சீக்கிரம் வந்து அவங்க ஓகே சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஓகே சொல்லிடுவாங்க. அந்த குயின் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஓகே சொல்லிடுவாங்க. நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ண போகிறீங்க. உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் நல்லாவே இருக்குது. ஓகே சொல்லுவாங்களான்ற ஒரு ஒரு இதோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கூடிய சீக்கிரம் ஓகே சொல்லுவாங்க உங்கள் பர்சன். இனி இப் இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுக்கு ஒரு ஹார்ஸ் தெரியும். ஏதாவது பிக்சர்ஸில் வந்து ரெட் கலர் ரோஸை பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அதெல்லாம் ஒரு குட் சைன். நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் சரி, ஓ பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் சரி, உங்களோட ஒர்க் பண்ணுறவங்களும் சரி, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அதுக்குரிய இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா, நமக்கு கிடைக்குமான்னு ஒரு ஒரு யோசனையோடு உட்காந்துருக்கீங்க. கண்டிப்பாக கிடைக்கும், கூடிய சீக்கிரம் கிடைக்கும்.
ஒரு ஹாப்பினஸ், ஒரு செலிப்ரேஷனுக்கு நீங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இனி வர காலங்களில் கண்டிப்பாக வந்து நீங்கள் நினைக்கக்கூடிய அது என்ன விஷயமாக இருக்கலாம், உங்கள் ஃபைனான்சி ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டி வந்து பிஸ்னஸில் குரோத் ஆக போகுது. நீங்கள் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டோட உங்கள் ஒர்க்கை நீங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இனி வர காலங்களில் லாட் ஆஃப் சக்ஸஸை பார்க்க போகிறீங்க. யாராவது butterfly butterfly horse, rose, flowers இந்த மாதிரி சைன்லாம் பார்த்தீங்கன்னா அது குட் சைன். யூனிவர்ஸ் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு மிராக்கல் காட்டுறதுக்கான சைன் இது. Seven of wands. இந்த இந்த செவன் ஆஃப் வான்ஸை பார்த்தோன்னேயும் ரொம்ப ப்ரேயரிங் ப்ரேயரில் இருக்கீங்க. இது நடக்கணும் நடக்கணும்னு சொல்லிட்டு யூனிவர்சிட்டி கேட்டு காட்டை ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக நடக்கும், நடக்கக்கூடிய சான்சஸ் நிறையாவே இருக்குது. சீக்கிரம் நடக்கும். பட்டர்ஃப்ளையை பார்க்குறீங்கன்னா அது எந்த கலர் பட்டர்ஃப்ளையாக இருந்தாலும் சரிதான், அது என்ன ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கீங்க, நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்கீங்கன்றது அர்த்தம் தான். ஸ்ட்ராங் ஆகிருக்கீங்க, க்ரோத் ஆகிருக்கீங்கன்னு தான் அர்த்தம் தான். Eight of wands. Foreign போகிற சான்சஸ் நிறையா இருக்கிற மாதிரி தெரியுது. ஃபாரினோ இல்லை இடம் விட்டு இடம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. சி அந்த டென் ஆஃப் வான்ஸ் சீக்கிரம் பிளேஸ் சேஞ்சுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இனி வர காலங்களில் நீங்கள் பார்க்கக்கூடிய மணி பிளாக்கேஜ்லாம் எதுவுமே இருக்காது. சீக்கிரம் வந்து உங்களோட உங்களோட வந் business, work, promotion, increment, whatever எல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயமா தெரியுது. நீ இந்த கார்டை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மிராக்கல் நடக்க தான் போகுது.
நீங்கள் வந்து இப்போ வர வர வந்து உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டியும் சரி, நீங்கள் பண்ணுற காரியங்களும் சரி, யூனிவர்ஸ் உங்களோட சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. சீக்கிரம் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் நடக்க தான் போகுது. உங்கள் கார்டை பார்க்கும்போது யூனிவர்ஸோட பிளெஸ்ஸிங், ஏஞ்சலோட பிளெஸ்ஸிங் நல்லாவே இருக்குது. அப்பப்போ கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, ஸ்டெடியாக தான் இருக்குது. வேலை இப்போ ப்ராப்பராக போயிட்டுருக்கு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மிராக்கலான விஷயம் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. நீங்களே நம்ப மாட்டீங்க, என்னடா நமக்கா நடக்குதுன்றது ஒரு ஃபீலிங்கோடு இருப்பீங்க. சீக்கிரம் நடக்க தான் போகுது. எஸ்பெஷலி வந்து யாரெல்லாம் வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்களோ, யாரெல்லாம் வந்து லவ்வர்ஸ் கூட அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தீங்களோ, அவங்களோட பிரச்சனைலாம் தீரப்போகுது. பிஸ்னஸோட க்ரோத் நல்லாவே இருக்குது. சீக்கிரம் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் the universe சப்போர்ட்னால, ஏஞ்சல் சப்போர்ட்னால சீக்கிரம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்கள் மைண்டில் வந்து எப்பயுமே ஒரு ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு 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 ப்ராசஸ்லேயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. கண்டிப்பாக நடக்கும். நடக்கக்கூடிய ப்ராசஸிங் இருக்குது, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்புங்க, நடக்கும். யாராவது ஹெல்ப் பண்ண மாட்டாங்களான்னு எதிர்பார்த்தவங்களுக்கு கூட ஹெல்ப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. நீங்கள் எந்த விஷயமா ஹெல்ப் பண்ணுற, வேலை கிடைக்கிறதுக்குரிய விஷயத்துக்காண்டி யாராவது ஹெல்ப் கெடு கொடுப்பாங்களா, ரெஃபரன்ஸ் பண்ணுவாங்களான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. கூடிய சீக்கிரம் அது நடக்கும். அவங்க அந்த பர்சன் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஒரு கன்ஃபியூஷனில் எப்பயுமே ஒரு ஒரு இதோடு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. கன்ஃபியூஷனாக ஆகாதீங்க. ப்ராப்பர் வேலை போயிட்டுருக்கீங்க, பண்ணிவிட்டு உங்கள் ஒர்க்கை பண்ணிவிட்டு ப்ராப்பராக பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கீங்க, ஹார்ட் போட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. இந்த வீடியோ பார்த்தவங்க மேக்ஸிமம் வந்து ஃபோன்லேயோ இல்லை பிக்சர்லேயோ ஹார்ஸ் பார்க்க வேண்டிய சான்ஸ் நிறையா இருக்குது.
Horse, butterfly and double one double one கூட பார்க்குறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. இனி வர காலங்களில் நீங்கள் நினைக்கக்கூடிய மிராக்கள் உங்கள் லைஃப்பில் நடக்க தான் போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.